கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்கள். இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக சத்துரு எழும்பும்போது ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றி நமக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவன். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 59ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்திற்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார் என்று வாசிக்கிறோம். இந்த மாதத்திலும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்கிற வாக்குத்தத்த வார்த்தையை கொண்டு கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8 முதல் 16 வசனங்களை பார்க்கும்போது, அமலேக்கியர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் ரெபீதீமிலே வந்து யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே தேவனுடைய கோலை கையில் பிடித்து மலை உச்சியில் நின்றான். ஆரோனும் ஊரும் மலை உச்சியிலே ஏறினார்கள். யோசுவாவும் யுத்த மனிதர்களும் அமலேக்கியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினார்கள். அப்பொழுது மோசே மலை உச்சியில் தன் கையை ஏறெடுக்கையில் இஸ்ரவேலர் மேற்கொண்டார்கள். மோசே தன் கையை தாழ விடுகையில் அமலேக்கியர்கள் மேற்கொண்டார்கள். மோசேயின் கைகள் அசந்து போன போது ஆரோனும் ஊரும் மோசேயின் கைகளை தாங்கினார்கள். யோசுவா அமலேக்கியரை பட்டய கருக்கினால் முறியடித்தார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய கரங்கள் தெய்வ பர்வதத்தில் உயர்த்தப்படும் போது நமக்கு விரோதமாய் எழும்பி வருகிற எல்லா சத்துருவின் வல்லமைகளும் முறியடிக்க முடியும். சூழ்நிலைகள் நமக்கு பாதகமாய் இருக்கும்போது நாம் நம்முடைய கரத்தை, நம்முடைய முழங்கால்களை தேவனுக்கு முன்பாக முடக்கும் போது சத்துருவின் மீது ஜெயம் எடுப்போம். எனக்கு அன்பானவர்களே, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை பார்க்கும்போது, மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டார். யெகோவா நிசி என்றால் கர்த்தர் எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றுவார் என்பது அர்த்தம். எனக்கு அன்பானவர்களே, அவர் நமக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிற தேவன்.
நமக்கு விரோதமாக எழும்பி வருகிற எல்லா கொந்தளிப்பையும் புயல்களையும் அகற்றக்கூடிய ஒரு தகப்பன். அவர் எல்லா எதிர்காற்றையும் அலைகளையும் தம்முடைய வார்த்தையால் அதட்டி ஜெயமெடுத்து தர தேவன் வல்லவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 23ஆம் வசனம் வரை உள்ள காரியங்களை பார்க்கும்போது 17, 18ஆம் வசனத்திலே சீரியாவின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவை மேற்கொள்ளும்படி அநேக ஆலோசனை செய்தான். இந்த காரியங்களை எலிசா தீர்க்கதரிசி இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கு வெளிப்படுத்தி சொன்னது நிமித்தம் சீரியாவின் ராஜா எலிசா தீர்க்கதரிசியை பிடித்து வரும்படி குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் வந்து பட்டணத்தை வளைந்து கொண்டார்கள். தேவ மனிதனின் வேலைக்காரனான கேயாசி எலிசாவிடம் வந்து, என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு தீர்க்கதரிசி, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர் அதிகம் என்றான். எலிசா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். இவன் கண்களை திறந்தருளும் என்றார். கர்த்தர் வேலைக்காரனான கேயாசியின் கண்களை திறந்தார். எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை நிறைந்திருக்க கண்டார். அது மட்டுமின்றி அவனை பிடிக்க வந்தவர்கள் கண்மயக்கம் அடைந்தார்கள். எனவே பிரியமானவர்களே, நமக்கு விரோதமாக எழும்பி வருகிற சத்துருவின் கிரியைகள், மனித மனுஷிகளால் வருகிற போராட்டங்கள், பிசாசின் கிரியைகள் எல்லாவற்றையும் அழித்து நமக்காக ஜெயக்கொடி ஏற்றுகிறவர் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். நாம் பிசாசின் வல்லமைகளுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய கிருபையை கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிறார். ஆகையால் நாம் தைரியமாய் சொல்லுவோம், அவர் நமக்கு யெகோவா நிசி என்று. என அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில அவர் எந்நாளும் யெகோவா நிசியாயிருந்து ஜெயக்கொடி ஏற்றுகிற கர்த்தராய் விளங்க பண்ணுவார். யோசுவா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தில் மாறாத தேவன். இந்த வாக்குத்தத்தத்தை உறுதியாய் பற்றி கொண்டு ஜெயமெடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லி வாக்கு பண்ணின கர்த்தர் இந்நாள் வரை எங்களோடு இருந்து உம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
இந்த மாதத்திலும் ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொல்லி வாக்கு பண்ணினவர் இந்நாள் வரை அதன்படியா நடத்தி வருகிற நன்மைகளை எண்ணி பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய கரம் ஒவ்வொரு நாளும் எங்களை அற்புத அடையாளங்களாய் மாற்றிக் கொண்டிருக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அன்று ஆபிரகாமுக்கு யெகோவா இறையாயிருந்து பாதுகாத்து சகலத்தையும் கண்டுகொண்ட கர்த்தர், எங்கள் வாழ்க்கையிலும் நீர் யெகோவா இறையாயிருந்து எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளும்படியா இந்த வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். சத்துரு பெருவெள்ளம் போல் வரும்போது ஆவியானவர் எங்களுக்காய் கொடியேற்றுகிற கர்த்தர் நீர் யெகோவா நிசி, அந்த உன்னத நாமத்தினாலே இந்த வேளையிலும் உம்மை நோக்கி பார்க்கிற, உம்முடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் வைக்கிற, தேவையோடு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நோக்கி பார்த்து அவருடைய வாழ்க்கையில எந்த இடரல்களும் வராதபடி யெகோவா நிசியாய் விளங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சமாதானமற்றிருக்கிற பிள்ளைகளுக்கு சமாதான பிரபு என்பதை வெளிப்படுத்துவீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். உன்னதரின் ஆளுகையும் ஜெயமும் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தொடர பண்ணி நாமத்தை மகிமைப்படுத்தி சாட்சிகளாய் நிலைநிறுத்தும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.